பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிறப்புக்குரிய நாளில் இருக்கிறோம். இந்த நாளில் நம்ம ஓத வேண்டிய ஒரு சில கலிமாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கலிமாக்கள் ஓதுவதே உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே கொடுத்துருன்னு சொல்லலாம். ஏன்னா கலிமாக்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹுவை மட்டுமே வந்து ஏக இறைவனாக ஏற்று உச்சரிக்கக்கூடிய வார்த்தையாக இருக்குது. அதற்கு ஈடு இணை மற்ற எந்த திக்ருமே கூட அது கூட வந்து என்ன பண்ண முடியாது, போட்டி போட முடியாதுன்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து மற்ற எல்லாத்தை விட ஈடு இணை இல்லாத வார்த்தை தான் கலிமாக்கள். அதில் சிறப்பு வாய்ந்த சில கலிமாக்கள், ரொம்ப எளிமையான கலிமாக்கள், உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தைகளாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் புதுசாக இருக்கும். அந்த மாதிரியான கலிமாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல் கலிமா என்னன்னு பார்த்தீங்கன்னா லா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, லா இலாஹா இல்லல்லானா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹுவே மிகப்பெரியவன் அப்படின்னு அர்த்தம். அதாவது லா இலாஹா இல்லல்லா அப்படிங்கக்கூடிய கலிமாவை தான் நம்ம இங்கே சொல்கிறோம். சொல்லிட்டு அதை மேன்மைப்படுத்துறதுக்காக தான் இங்கே அல்லாஹு அக்பர் சொல்கிறோம். அப்போ வந்து எப்படி சொல்கிறோன்னா, யாருக்குமே இணையில்லாத வணக்கத்துக்குரிய என்னுடைய இறைவன் வந்து ரொம்ப மிகப்பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த கலிமாவை மேன்மைப்படுத்துறதுக்காக தான் இந்த இடத்துல அதை திக்கரே நம்ம சொல்கிறோம். அப்போ அடுத்தது கலிமா பார்த்தீங்கன்னா அதுலேயும் இதே மாதிரி தான் வந்து லா இலாஹா இல்லல்லா வரும், கூட வந்து மேன்மைப்படுத்தக்கூடிய திக்ர்கள் வரும். ரெண்டாவது பாருங்க, லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு அப்படின்னு என்ன அர்த்தம்னா, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் ஒருவன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வஹ்தஹுனா அவன் ஒற்றையாளன் அப்படிங்கிறதை குறிக்கக்கூடிய வார்த்தை தான். அடுத்தது மூன்றாவது கலிமா லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஷரீக லஹு, வணக்கத்துக்குரியவன் அவனை ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, இன்னும் அவனுக்கு இணையானவன் வேறு யாரும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அல்லாஹிற்கு ஈடு இணை அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இந்த உலகத்தில் இல்லை அப்படிங்கிறதை நம்ம சொல்கிறோம். அடுத்தது லா இலாஹா இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து அப்படின்னா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவனிடத்திலே ஆட்சியும் புகழும் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். உண்மையாலுமே அவன் தான் வந்து வணக்கத்துக்குரிய நாயனாகவும் இருக்கான், அவன்கிட்ட தான் ஆட்சியும் இருக்குது, அவன்கிட்ட தான் புகழும் இருக்குது. என்னதான் இந்த உலகத்தில் யார் ஆட்சி செய்தாலும் எல்லாருமே தற்காலிக ஆட்சி தான். அதுவும் நம்ம நாட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன், அதே வந்து நீங்கள் வந்து சவுதியில எடுத்துட்டிங்கன்னா மன்னர் ஆட்சி. மன்னர் ஆட்சினா எப்படின்னா, ஒரு மன்னர் வந்தார்னா அவருடைய பரம்பரையிலேருந்தே வந்துக்கிட்டே இருப்பாங்க மன்னர் மன்னராக. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து மௌத்தார் வரை ஆட்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். அப்படி மன்னராட்சி செய்யக்கூடிய இடத்துல கூட யாருமே வந்து என்ன பண்ண முடியாது, நிரந்தரமாக இருக்க முடியாது. அல்லாஹ் மட்டும்தான் நிரந்தரமாக இந்த உலகத்தை ஆட்சி செய்து கொண்டே இருப்பான் அப்படிங்கிறதை நம்ம சொல்கிறோம். சுபஹானல்லாஹ். அடுத்தது லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படின்னா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, தீமையை விட்டு விலகுவதும் நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் அல்லாஹுவை கொண்டுதான் அப்படிங்கிறோம். அதாவது அல்லாஹ் தான் வணக்கத்துக்குரிய நாயன். இன்னும் எந்த அளவுக்கு நம்ம சொல்கிறோன்னா, அல்லாஹ் நினச்சாதான் நடக்கும். தீமையை விட்டு நான் விலகணும் அப்படின்னு நான் நினச்சா கூட என்னால் விலக முடியாது, அல்லாஹ் நாடணும். நன்மையை செய்யணும்னு நான் ஆசைப்பட்டா கூட என்னால் முடியாது, அல்லாஹ் நாடணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரிய வார்த்தை. ஏன்னா நமக்கு வந்து இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் நாம் தான் செய்கிறோம். அச்சோ நான் அன்னைக்கு தப்பு பண்ணிட்டேனே, அந்த தப்பு மட்டும் பண்ணாமல் இருந்தால் இன்றைக்கி நான் நல்லா இருந்திருப்பேன் அப்படின்லாம் சிலர் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அன்னைக்கு நீங்கள் அந்த தப்பு பண்ணல, அல்லாஹ் தான் உங்களை தப்பு பண்ண வச்சுருக்கான். ஏன்னா தீமையை விட்டு விலகக்கூடிய சக்தி அல்லாஹ்ட்ட தான் இருக்குது. அல்லாஹ் அந்த தீமையான விஷயத்த இல்லை அந்த ஒரு சோதனை தரக்கூடிய விஷயத்தை விட்டு உங்களை விலக வைக்கலை. அதனால் வந்து இது எதை சொல்லுதுன்னா, நீங்கள் எதையுமே உங்கள் மேலே பொறுப்பேற்று கொள்ளாதீங்க. அல்லாஹ் தான் எல்லாத்தையும் கொடுக்குறான். அவனவே புகழுங்க, அவனவே நம்புங்க. அவன் தான் நல்லதும் கொடுப்பான், அவன் தான் சோதனையும் கொடுப்பான்னு சொல்லிட்டு ஆணித்தனமாக சொல்லக்கூடிய கலிமாவாக இருக்குது. சுபஹானல்லாஹ். இந்த அஞ்சு கலிமாவும் பாருங்கள் எவ்வளோ சிறப்பாக இருக்குது. இந்த அஞ்சு கலிமாவையுமே அஞ்சு முறை ஓதிக்கொள்ளுங்க. ரொம்பவே வந்து நன்மைக்குரிய அமலாக இருக்கும். எந்த நேரத்தில் வேணால் நீங்கள் செய்துக்கலாம். உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய நேரத்திலேயே நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த அமலை வந்து முடித்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு இம்மையிலையும் மறுமையிலையும் சிறந்ததிலையும் சிறந்ததை தருவானாக. ஆமீன் ரப்பல் ஆலமீன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கவலைக்காக தான் வந்து துவா செய்ய சொல்கிறீங்க. கலிமாக்களை அதிகமாக ஓதுங்க, கவலைகள் நிச்சயமாக வந்து தீர்க்கப்படும். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஹைப் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனல் மெம்பர்ஷிப் இருக்குது, அதிகமாக விரும்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் துவாவில் என்னையும் சேர்த்திக்கோங்க.